வணக்கம், நான் உங்கள் கௌசி. இன்று புதிய சிறுகதை ஒன்றுடன் நான் இணைந்து கொள்கின்றேன். இந்த சிறுகதையின் பெயர் என்னவென்றால் என்றும் என்னவள் என்ற கதை. இந்த கதை 2021 ஜூலை மாதம் தலைமகள் சஞ்சிகையில் வெளிவந்தது. குமுதம் சஞ்சிகையிலும் இந்த கதை வெளிவந்திருக்கின்றது. இதை எழுதியவர் யார் என்றால் தேவகி கருணாகரன் என்ற ஒரு எழுத்தாளர். இவர் சிட்னி ஆஸ்திரேலியாவிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவர் யார் என்று நாங்கள் முதலில் பார்ப்போம். தேவகி கருணாகரன் என்பவர் யாழ்ப்பாணத்தில் பிறந்து வளர்ந்தவர். தற்போது சிட்னியில் வாழ்ந்து வருகிறார். இளம் வயதில் எழுத்துலகத்திற்கு இலங்கை வானொலியின் இசையின் கதையின் மூலமாக அறிமுகமானாலும் சூழ்நிலை காரணமாக அவர் வேலை ஓய்வின் பின்னர் தான் கடந்த 20 வருடமாக புனைக்கதைத்துறையிலே ஈடுபட்டு வருகின்றார். இவர் 50 சிறுகதைக்கு மேலே எழுதி பிரசுரித்திருக்கிறார். இதிலே 10க்கு மேற்பட்ட சிறுகதைகள் பரிசுகள் பெற்றிருக்கின்றன. இதிலே 2023ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் ஸ்டோரி டிகிரி நடத்திய குறுநாவல் போட்டியில் தேவகி கருணாகரனின் யாழினி என்ற குறுநாவல் முதல் பரிசை பெற்றிருக்கின்றது. அவருடைய கதையைத்தான் நான் இன்று உங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். கதை என்றும் என்னவள். வாருங்கள், நாங்கள் இப்போது கதைக்குள்ளே போவோம்.
எனது நண்பன் பாலுவின் தாயார் சாமுண்டீஸ்வரி காலமாகிவிட்டார் என்றும் அவரது ஈமக்கிரியைகள் சிட்னியில் மக்குவாரி பார்க் கிரிமண்டோரியத்தில் உள்ள மக்னோலியா கப் சப்பலில் வரும் சனிக்கிழமை அன்று காலை 10 மணிக்கு நடைபெறும் என தமிழ் சமூக வானொலியில் அறிவித்ததை கேட்டேன். எனது நண்பனின் தாயார் ஆகையால் என் அனுதாபத்தை தெரிவிக்க 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த கிரிமட்டோரியத்திற்கு காரிலே புறப்பட்டேன். சிட்னியில் இளவேனில் கால சூரிய ஒளியில் அந்த காலை பொழுது பிரகாசமாக இருந்தது. போய் இறங்கியதும் மண்டப வாசலில் இருந்த பார்வையாளர் குறிப்பேட்டில் கையொப்பம் வைத்துவிட்டு அங்கு நின்ற நண்பன் பாலுவிடம் கை கொடுத்து அவன் தோளை அழுத்தி அனுதாபங்களை தெரிவித்துவிட்டு உள்ளே சென்றேன். 6 வெள்ளி நிற கைப்பிடிகள் பளபளக்க விலை உயர்ந்த தேக்கு மர பெட்டியில் வளர்த்தியிருந்த சாமுண்டீஸ்வரி அம்மையாரின் கால்மாட்டில் நின்று அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும் என வேண்டிக் கொண்டேன். இதற்கு முன் அவரை நான் பார்த்ததில்லை. தகதக என்ற அவருடைய வெள்ளை நிற முகத்திற்கு பூச்சும் உதட்டில் லேசான லிப்ஸ்டிக்கும் பூசி சுமங்கலியாக போகும் அவருக்கு நெற்றியில் குங்கும பொட்டும் இட்டு தலையில் பூவும் வைத்திருந்தனர். வைரத்தோடும் வைர ஒற்றைக்கல் மூக்குத்தியும் முகத்தை அலங்கரிக்க கழுத்தில் வைர அட்டியில் தாலியுடனும் முதிர்ந்த அழகியாக காட்சியளித்தார். இந்த வயதில் இப்படியென்றால் இளமையில் எவ்வளவு அழகாக இருந்திருப்பார்.
பாலுவின் தகப்பனார் சோமசுந்தரத்தை முன்னர் நான் சந்தித்திருக்கிறேன். முன்வரிசையில் தலை நடுவில் வழுக்கையும் சுற்றி வர தூய வெள்ளை முடியுடனும் பக்கத்தில் ஒரு போக்கர் வண்டியோடு அமர்ந்திருந்தவரின் அருகே சென்று கையை பிடித்து என் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்தேன். அவர் கைகள் சில்லிட்டிருந்தன. வரா தம்பி, my life sunshine has let me. குரலில் நடுக்கம். அவர் வார்த்தைகள் என் நெஞ்சை பிசைந்தது. என்ன சொல்வதென்று தெரியாது. அவர் தோளை மெதுவாக தடவிவிட்டு மூன்றாம் வரிசையில் என் நெருங்கிய நண்பன் சுமந்திரனின் பக்கத்தில் இருந்த சீட்டில் அமர்ந்து கொண்டேன். சுண்ணம் இடிக்கும் கிரியைகள் முடிந்த பின்னர் உறவுக்காரர் வாய்க்கரிசி போட்டு பூவும் போட்டு வழியனுப்ப முன் வழக்கம் போல் காலமானவருக்கு நினைவஞ்சலி நடந்தது. முதலில் 13 வயது பெண்ணொருவர் எழுந்து வந்து பெருக்கி முன்னால் நின்று, என் பெயர் சுந்தரி, நான் அம்மம்மாவின் ஒரே பேத்தி. அம்மம்மா எங்களை விட்டு பிரிந்தது எங்கள் எல்லோருக்கும் கவலை. ஆனால் என் பாட்டாவுக்கு தான் தாங்க முடியாத துக்கம். அவர் தனது வாழ்க்கை துணைவியை இழந்து தவிக்கிறார் என்றவள் ஐபேடில் இருந்த நினைவஞ்சலியை வாசித்தாள். என் அருமை சாமுவை வழியனுப்ப வந்த எல்லோருக்கும் என் அன்பு வணக்கங்கள். என் சாமுவை குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பார்த்து வளர்ந்து வந்தவன் நான். விடலை பருவம் வரவும் சாமுவின் மேலிருந்த பாசம் காதலாக மாறியது. சாமு என் மாமாவின் மகள், என் மச்சாள். நான் பட்டம் பெற்று வேலையானதும் சாமுவை கல்யாணம் கட்ட விரும்பி என் ஆசையை என் பெற்றோரிடம் சொன்னேன். அவர்களும் மாமா மாமியிடம் என் விருப்பத்தை சொல்ல அவர்களும் சந்தோஷமாக சம்மதித்தார்கள். 1960இல் எங்கள் திருமணம் நடந்த கையோடு கொழும்பிலே வேலை கிடைத்தது. இருவரும் சந்தோஷமாக யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு சென்று குடும்பம் நடத்த தொடங்கினோம். 2 வருடத்துக்குள் எங்கள் மகன் பாலு பிறந்தான். அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் என் சாமு தன் மனதில் இருந்த எதிர்கால கனவுகளை பற்றி என்னிடம் சொன்னாள். பள்ளி படிப்பு முடிந்ததும் BSc degree செய்து வேலைக்கு போக வேண்டும் என ஆசைப்பட்டேன். இதுதான் என் விருப்பமாக இருந்தது. ஆனால் என் பெற்றோர் என்னை உங்களுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். எனக்கு இதில் விருப்பமா சம்மதமா என்று எதுவுமே கேட்கவில்லை. அவர்களுக்கு கேட்க தோன்றவும் இல்லை. எனக்கு மறுக்க துணிவும் வரவில்லை. பிள்ளைகளை பெற்று அவர்களை பராமரித்துக் கொண்டு மட்டும் இருக்காமல் நானும் உழைத்து குடும்ப நலத்திற்கு பங்களிக்க விரும்புகிறேன். எனக்கென்று ஒரு தனித்தன்மை இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன் என்றாள் என் சாமு.
60 வருடங்களுக்கு முன் நான் சாமுவை மணந்த போது எம் கலாசாரத்தின்படி பெற்றோர் தான் எமக்கு ஏற்ற துணையை தேர்ந்து எடுப்பார்கள். பெண்களை மேற்படிப்புக்கு அனுப்ப யோசிப்பதே இல்லை. காரணம், பெண்கள் வேலைக்கு போகும் வழக்கம் இல்லை. பெண்களின் மனத்தில் தங்கள் எதிர்காலத்தை பற்றி பல எதிர்பார்ப்புகள், கனவுகள் இருந்தும் வெளியே சொல்ல தயங்கினார்கள். நானும் கூட சாமுவை மணக்க முன் அவள் விருப்பங்களை கேட்டிருக்கலாம். அவளின் மச்சாள் என்ற உரிமையோடு காதலித்து நான் மணந்தேன். அவளுக்கும் அபிலாசைகள், தனித்த கருத்துக்கள் இருக்கும் என நான் சிந்திக்கவும் இல்லை, அறிய நான் எத்தனிக்கவும் இல்லை என்ற குற்ற உணர்ச்சி என்னை வருத்தியது. இனியாவது அவளது ஆசைகளை பூர்த்தி செய்வோம் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தில் BSc செய்ய நான் அனுப்பினேன். என் சாமு கெட்டிக்காரி. பட்டம் பெற்றதும் கொழும்பில் இருந்த அமெரிக்க நிறுவனம் ஒன்றிலே அவளுக்கு வேலையும் கிடைத்தது. அந்த காலகட்டத்தில் தான் எங்களுக்கு என் சாமுவை போல ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்தது. இருவருக்கும் இரட்டிப்பு சந்தோஷம். அமெரிக்க நிறுவனத்தில் வேலையில் இருந்த போது சாமுவின் வேலையை திறமையை கண்டு 2 வருஷத்துக்கு அமெரிக்காவில் உள்ள தங்கள் தலைமை காரியாலயத்துக்கு போய் வேலை செய்யும்படி அவர்கள் கேட்டார்கள். சாமுவும் ஆசைப்பட்டாள். எந்த மறுப்பும் சொல்லாமல் நான் அவளை அனுப்பி வைத்தேன். இந்த இடத்தில் கண்களில் மல்கிய நீரை சுந்தரி டிஷ்யூவினால் துடைத்துவிட்டு தொடர்ந்து வாசித்தாள். அமெரிக்காவுக்கு போன என் சாமு பல வருடங்களாகவே திரும்பி வரவே இல்லை. என்னை தேடி சாமு வருவா என்ற நம்பிக்கையில் பொறுமையோடு நான் காத்திருந்தேன். அவளோடு வாழ்ந்த இனிமையான வாழ்க்கை நினைவுகள் மனத்துக்குள் பொக்கிசமாக புதைந்திருந்தது. அந்த நினைவுகள் எனக்கு புத்துணர்ச்சியை கொடுத்தன. முழு ஈடுபாட்டோடு வேலைக்கு போய் எங்கள் பிள்ளைகளான பாலுவையும் சாவித்திரியையும் நல்லபடியாக நான் வளர்த்தேன். 25 வருடங்களுக்கு பின் சாமுவும் நானும் இங்கு சிட்னியில் சந்தித்தோம். மண்ணுக்குள் விதை போல் எங்களுக்குள் புதைந்திருந்த ஆழமான அன்பு பொங்கியெழ நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து இன்பம் நிறைந்த வாழ்வு வாழ்ந்தோம். ஆனால் இன்று சாமு என்னை விட்டு இந்த உலகத்தை விட்டே போய்விட்டாள். இனி யாருக்காக காத்திருப்பது? யாருக்காக வாழ்வது? Good my sunshine, meet you soon என்று அந்த பெண் சுந்தரி வாசித்து முடித்தாள். மண்டபத்தை சிலர் மூக்கை உறிஞ்சும் ஒலியை விட அங்கு ஒரே நிசப்தம் நிலவியது. நீர் தழும்பி நின்ற என் கண்களை துடைத்துக் கொண்டேன். சோமசுந்தரத்தின் மகன் பாலுவோ மகள் சாவித்திரியோ தாயாரினது கடைசி யாத்திரைக்கு வழி அனுப்ப உரை எதுவும் வழங்காதது எனக்கு ஒரே புதிராக இருந்தது. வழமை போல் கடைசி வழி அனுப்பல்கள் முடிந்ததும் பெட்டியை தகன குகைக்குள் தள்ளிய பின் திரை மூடியது. முன் வரிசையில் அமர்ந்திருந்தவர்கள் முதலில் வெளியேறவும் பின் வரிசையில் உள்ளவர்கள் ஒழுங்காக வெளியேறினார்கள்.
என் நண்பன் சுமந்திரன் பாலுவின் நெருங்கிய சொந்தக்காரன். அவன் பஸ்ஸில் வந்திருந்ததால் என் காரில் ஏற்றிக்கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டேன். எஃபிங் ரோட்டில் 60 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டிக்கொண்டு பாலுவோ அல்லது தங்கையோ சாவித்திரியோ தாயை வழியனுப்ப முன் ஏதாவது சொல்லியிருக்கலாமே என்று கேட்டேன். வரா, உனக்கு விஷயமே தெரியாது போல என்றான் சுமந்திரன். பாலு என் நண்பன் மட்டும்தான், அவனுடைய குடும்ப விஷயங்கள் எனக்கு தெரியாது. மண்டபத்தில் வாசித்த சோமசுந்தர அங்கிள் பேச்சிலே அவர் தன் மனைவியை எவ்வளவு ஆழமாக நேசித்தார் என தெரிகிறது. ஓம், ஆனால் அவர் அதில் சொல்லாமல் விட்ட கதைகள் இருக்கே. அப்படியா? அமெரிக்கா போன அவர் மனைவியுடன் காலம் போக போக அவர்களுக்குள் தொடர்புகள் குறையத் தொடங்கியது. 3 வருஷத்துக்கு பின் தனக்கு அமெரிக்கா பிடித்து கொண்டது, திரும்பி வர விருப்பமில்லை, விவாகரத்து வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். என்ன, பெத்த பிள்ளைகளை பற்றி கவலைப்படவே இல்லையா என ஸ்டியரிங் வீலை பிடித்தபடி சுமந்திரன் பக்கம் திரும்பி கேட்டேன். ஓம்பரா, சோமசுந்தரத்தின் பெற்றோர் தடுத்தும் அவர் கேட்கவில்லை. சாமு தன் விருப்பப்படி வாழட்டும் என்று சொல்லி விவகாரத்துக்கு சம்மதித்து விட்டார். உடனே எனக்கு நெஞ்சிலே ஓர் ஆலயம் படத்திலே வந்த எங்கிருந்தாலும் வாழ்க என்ற பாட்டுத்தான் நினைவுக்கு வந்தது. விவாகரத்துக்கு பின் அவர் புது மாப்பிள்ளதானே, இன்னும் ஒரு கல்யாணம் செய்தாரா என்று கேட்டேன். வரா, சோமா அங்கிளுக்கு ஒரே ஒரு மனைவிதான், அது சாமுண்டீஸ்வரி. அமெரிக்காவிலே அவ ஒரு வெள்ளை அமெரிக்கனை மணந்து தன் பெயரையும் சாண்ட்ரா என மாற்றியிருப்பதாக பலர் அங்கிளிடம் அவரது குடும்பத்தினரிடம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சோமா அங்கிள் அதை நம்பவும் இல்லை, பொருட்படுத்தவும் இல்லை. அவரை போல ஒரு அதிசய பிறவியை நான் அனுபவத்தில் நான் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. 1988 சோமசுந்தர அங்கிள் சிட்னிக்கு குடிபெயர்ந்தார். அவரது பிள்ளைகள் பாலுவும் சாவித்திரியும் மேற்படிப்பு படித்து வேலையாகி கல்யாணமும் கட்டிவிட்டார்கள். அங்கிள் பேர பிள்ளைகளையும் கண்டுவிட்டார். ஆண்கள் மனைவியை கைவிட்டு விட்டு சந்தோஷமாக திரிந்துவிட்டு திரும்பி வருவார்கள், மனைவிமாரும் அவரை ஏற்றுக்கொள்வார்கள் என கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அங்கிள் தன்னிடம் விவாகரத்து எடுத்த மனைவிக்காக காத்திருந்து ஒன்று சேர்ந்திருக்கிறார். இதை சுயநலமில்லா காதல் என்று சொல்லலாமா என்றேன். அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேணும். கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன் சோமா அங்கிளின் முன்னாள் மனைவி சாமுவை சிட்னியில் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் கண்டு திகைத்து போனேன். அவவும் என்னை அடையாளம் கண்டு என்னுடன் வந்து கதைத்தார். சோமா அங்கிள் சோமா இருக்கிறாரா, பாலுவும் சாவித்திரியும் எப்படி இருக்கிறார்கள் என்று என்னிடம் கேட்டார். எனக்கு தெரிந்ததை சொல்லிவிட்டு, ஆன்டி நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் எப்படி என்று கேட்டேன். சிநேகிதி என் மகள் என்ற கல்யாணத்துக்கு வந்திருக்கிறேன் என்று சொல் பரவாயில்லை, ஆனால் எனக்கென்று உறவுகளோ அன்பு காட்டுபவர்களோ இல்லாமல் தனித்து போயிருக்கிறேன் என்றவரின் கண்கள் கலங்கின. அவருடைய டெலிஃபோன் நம்பரை கேட்டு எழுதி கொண்டேன்.
சாமு ஆண்டியை சந்தித்ததையும் அவர் கண்கலங்கியதையும் சொல்லி டெலிஃபோன் நம்பரையும் சோமா அங்கிளிடம் கொடுத்தேன். அதற்கு 6 மாதத்துக்கு பின் ஒரு நாள் பாலு எனக்கு டெலிஃபோன் பண்ணி, அப்பா தன் முன்னாள் மனைவியோடு சேர்ந்து வாழ போறாரா என்றான். உன் அம்மாவைத்தானே சொல்றாய் என்று கேட்டதுக்கு, இல்லை, என் அப்பாவின் எக்ஸ் என்றான். அப்பாவின் கல்யாண போட்டோவில் அவவை பார்த்திருக்கிறேனே ஒழிய உயிரோடு பார்த்தத நினைவுல இல்லை. அவர் மேல் எங்களுக்கு எந்தவித பற்றோ பாசமோ இல்லை. எங்களை பாலூட்டி சீராட்டி விதம் விதமா உணவு சமைத்து ஊட்டிவிட்டு சுகமில்லாத போது இரவு நித்திர முழித்து பாசத்தை கொட்டு வளர்த்தது என்னுடைய அப்பா தான். அவர்தான் எங்களுக்கு அப்பாவும் அம்மாவுமாக இருந்தவர். தாய் பாசத்துக்காக நாங்கள் ஏங்கிய போது தன் சுயநலம், சுகம், இன்பத்துக்காக எங்களை தவிக்க விட்டுட்டு போனவை வெறுக்கிறோம். சின்ன வயதிலிருந்து அம்மா என்ற உறவே இல்லாமல் வளர்ந்ததால் அம்மா என்ற வார்த்தை பிடிக்காத வார்த்தையாகிவிட்டது. அவவை வேற்று மனுஷியாகத்தான் பார்க்கிறோம். ஆகையால் ஒரே வீட்டில் வாழ்வது சங்கடமாக இருக்கும். எனவே அப்பாவையும் அவர் மனைவியையும் அப்பாவுக்கு வசதியாக வேறு ஒரு வீடு வாங்கி அதில் தங்க வைக்கலாம் என முடிவெடுத்திருக்கிறோம் என்று பாலு சொன்னான். தந்தை மேல் உள்ள பாசத்தால் தான் பாலுவும் சாவித்திரியும் ஓடியோடி இந்த மரண சடங்குகளை நடத்தினார்கள். ஆனால் அவர்கள் மனத்தில் தங்களை பெற்ற தாய் போய்விட்டாய் என்ற வருத்தமே இல்லை. அதனால் தான் அவர்கள் அங்கு பேசவில்லை. அப்படி பேச சொல்லி கேட்டிருந்தால் தங்கள் வெறுப்பைத்தான் அங்கே கொட்டியிருப்பார்கள். சுமந்திரன், நீ சொன்ன மாதிரி சோமசுந்தர அங்கிள் ஒரு அதிசய பிறவிதான். என் மனதில் அவர் கோபுரமாக உயர்ந்து நிற்கிறார் என்றேன். இந்த கதை கலைமகள் சஞ்சிகை ஜூலை 2021 வெளிவந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த ஆசிரியரின் கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி அபிப்பிராயங்களை தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.